சூ என்லாய் முன்மொழிந்த சமரசத்தை இப்போ டெங் சியோபிங் சொல்லுகிறார். அதாவது அக்சை சின்னை சீனாவுக்கு விட்டு கொடுத்து விடுங்கள், அருணாச்சல பிரதேசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிற சமரசத்தை அவர் முன்மொழிகிறார். லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்ற ஒரு சொற்றொடரை சீனா ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருந்தது. அதாவது யார் யார் எங்கெங்கே இருக்கிறார்களோ அந்தந்த பகுதியை அவரவர்களே வைத்துக் கொள்வது ஒரு தற்காலிக ஏற்பாடு. இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இன்றளவுக்கும் ரெண்டு பக்கமும் ஒப்புக்கொண்ட ஒரு எல்லைக்கோடு என்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சிக்கலினுடைய மிக முக்கியமான கண்ணி. கால்வான் பள்ளத்தாக்கு, பாங்கோங் ஏரி, கோக்ரா ஊற்று, தெப்சாங் சமவெளி, இந்த 4 இடங்கள்ல அவர்கள் எல்லை தாண்டி இருந்தார்கள். இந்த 4 இடங்கள்லேருந்து இப்பொழுது பின்னேறி விட்டார்கள். ஆனாலும் அந்த பகுதியில் வந்து அவர்கள் ஒரு நோ டிராஃபிக் ஜோன் மாதிரி வைத்திருக்கிறார்கள். அதனால் ரெண்டு பக்கமும் இந்தியா துருப்புக்கள் ஏற்கனவே ரோந்து போய் கொண்டிருந்த பகுதிகளில் இப்போ ரோந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இந்த இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பெரிய தொடர்புகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சீனா வந்து உலகத்தை நோக்கி தன்னுடைய கதவுகளை திறந்தது. 1972 நிக்சன் சீனாவுக்கு விஜயம் செய்தார். 1978 இந்த தாராளமயம் என்கிற கொள்கையை சீனா மேற்கொண்டது. அதற்கு பிற்பாடு 1979 மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தார். அப்போது வாஜ்பாய் வெளியுறவு அமைச்சராக இருந்தார். அவர் தான் முத முதல்ல சீனாவிற்கு 62 யுத்தத்திற்கு பிற்பாடு ஒரு வெளியுறவு அமைச்சராக சீனாவிற்கு போய் வந்தார். அப்போ 1980 ஜனதா கட்சியினுடைய மொரார்ஜி தேசாயினுடைய ஆட்சி போன பிற்பாடு இந்திரா காந்தி மீண்டும் பதவிக்கு வந்தார். அப்போது டெங் சியோபிங் சீன தலைவராக இருந்தார். இந்திரா காந்தி வந்து இந்தியாவினுடைய தலைவராக இருந்தார். அப்போ மறுபடியும் அதாவது சூ என்லாய் முன்மொழிந்த சமரசத்தை இப்போ டெங் சியோபிங் சொல்லுகிறார். அதாவது அக்சை சின்னை சீனாவுக்கு விட்டு கொடுத்து விடுங்கள், அருணாச்சல பிரதேசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிற சமரசத்தை அவர் முன்மொழிகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாசேதுங்கும் நேருவும் பெரிய மக்கள் தலைவர்கள். அதே மாதிரி டெங் சியோபிங்கும் இந்திரா காந்தியும் பெரிய மக்கள் தலைவர்கள். இப்போ இந்த எல்லை பிரச்சனையில் இருக்கக்கூடிய தேசியவாதம் இந்த மாதிரி உணர்ச்சிகரமான விஷயங்களை எல்லாம் இல்லாமல் அவர்களால் மக்களிடத்திலே கொண்டு சென்றிருக்க முடியும். இந்த சமரச ஏற்பாட்டை நேருவாலேயும் முன்னாலே எடுத்து சென்றிருக்க முடியும், இந்திரா காந்தியாலேயும் முன்னாலே எடுத்து சென்றிருக்க முடியும். ஆனாலும் அவர்கள் ரெண்டு பேருமே அதை செய்யவில்லை. அதுக்கப்புறம் 1986 இந்த காட் என்று சொல்லக்கூடிய இந்த உலக வணிக மையம் அமைப்பு தோன்றுவதற்கு முன்னாலே இருந்த GATT அக்ரிமெண்ட்டுக்குள்ளே சீனா வருகிறது. தாராளமய கொள்கையை தொடர்ந்து உலகத்தினுடைய தொழிற்சாலையாக மாறுகிற ஒரு காலகட்டம். அப்போ 1988 ராஜீவ்காந்தி சீனாவுக்கு விஜயம் செய்கிறார். டெங் சியோபிங்கை சந்திக்கிறார். அந்த சந்திப்பு வரலாற்றில் ரொம்ப முக்கியமான சந்திப்பு. அந்த சந்திப்பில் தான் இப்போ எல்லை பிரச்சனைகளெல்லாம் இருக்கட்டும், நாம் வந்து வணிகத்தில் ஈடுபடுவோம், தொடர்ந்து நாம் பரிமாற்றங்கள் செய்து கொள்வோம் என்று முடிவு செய்கிறார்கள். வணிகம் தழைக்கிறது. அதுக்கு பிற்பாடு 1993 நரசிம்மராவும் அப்போதைய சீன பிரதமராக இருந்த லீ பெங்கும் சந்திக்கிறார்கள். இதுவும் ரொம்ப முக்கியமான சந்திப்பு. அப்போதான் அவங்க என்ன முடிவு செய்கிறார்கள் என்றால், எல்லை ஒரு பிரச்சனை என்பது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. அப்போது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்ற ஒரு சொற்றொடரை சீனா ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருந்தது. அதாவது யார் யார் எங்கெங்கே இருக்கிறார்களோ அந்தந்த பகுதியை அவரவர்களே வைத்துக் கொள்வது, இது ஒரு தற்காலிக ஏற்பாடு. இப்போ தமிழ் பத்திரிகைகள் எல்லாம் அந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்பதை உண்மை கட்டுப்பாட்டு கோடு என்று மொழிபெயர்க்கிறார்கள். அது சரியானதில்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய நடப்பில் என்ன, யாருக்கு எந்த பகுதி இருந்ததோ அந்த பகுதியை அவரவர்கள் வைத்துக்கொள்வது என்கிற முறையில் தான் அது வந்து வரும். அதனால் இதை வந்து நடப்பு கட்டுப்பாடு கோடு என்று சொல்லுவது தான் பொருத்தமாக இருக்கும். அப்போ அந்த 1993 நடப்பு கட்டுப்பாட்டு கோடு என்கிற ஒரு சித்தாந்தம், அந்த அதுலேயும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. 10-15 இடங்களில் முன்ன பின்ன அபிப்பிராய வித்தியாசங்கள்லாம் இருக்கின்றன. என்றாலும் ஒரு பெரிய அளவில் இதை நாம் இப்போதே வைத்துக்கொள்வோம், பிற்பாடு நாம் தீர்மானம் செய்த பிறகு ஒரு எல்லைக்கோட்டை வரைந்து கொள்வோம் என்று முடிவு செய்கிறார்கள். அதாவது இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இன்றளவுக்கும் ரெண்டு பக்கமும் ஒப்புக்கொண்ட ஒரு எல்லைக்கோடு என்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சிக்கலினுடைய மிக முக்கியமான கண்ணி. 2003 மறுபடியும் ஒரு வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார், ஹூ ஜின்டாவ் சீன அதிபராக இருக்கிறார். அப்போ மீண்டும் மூன்றாவது முறையாக 1989 சோ என் லாய் நேரு இருந்தது முன்மொழிந்த சமரச ஏற்பாடு, 1980 டெங் சியோபிங்கும் இந்திரா காந்தியும் இருந்தபோது முன்மொழியப்பட்ட சமரச ஏற்பாடு 2003 ஹூ ஜின்டாவினுடைய பக்கத்தில் இருந்து முன்மொழியப்படுகிறது. அது வாஜ்பாய் அரசாங்கமும் அதை பரிசீலிக்கிறது. ஆனால் அப்போதும் அந்த சமரச ஏற்பாடு கைகூடவில்லை. 2017 ஒரு பெரிய அப்பப்போ சின்ன சின்ன உரசல்கள் வரும். அதில் முக்கியமான உரசல் இந்த 2017 நடந்த இந்த டோக்லாம் என்கிற இடம், அதாவது இந்தியா, சீனா, பூட்டான்ங்கிற மூன்று நாடுகளுடைய சந்திப்பில் இருக்கிற இடம். அந்த இடத்துல சீனா ஆக்கிரமிக்க முற்பட்ட போது இந்திய படைகள் பூட்டானுக்காக அதை எதிர்த்தன. ஒரு 70 நாட்களுக்கு மேல் ரெண்டு படைகளும் கண்ணோடு கண் பார்க்கிற அளவுக்கு மிக நெருக்கமாக இருந்தது. அதற்கு பிற்பாடு வூஹான் என்கிற நகரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் இப்போதைய அதிபர் ஷி ஜின்பிங்கும் சந்தித்தார்கள். அந்த சந்திப்பிற்கு பிற்பாடு அந்த டோக்லாமிலிருந்து சீனா பின்வாங்கி கொண்டது. இந்த சூழ்நிலையில் தான் 2020 ஜூன் மாதம் 15ஆம் தேதி இந்த கால்வானில் நடந்த எல்லை மீறல். இங்கே வந்து PP14 என்று சொல்வார்கள், அதாவது பெட்ரோலிங் பாயிண்ட், இந்த ரோந்து பகுதி. இந்த ரோந்து பகுதி வரைக்கும் இந்த கால்வானில் அந்த கடுவாய்ப்பான அந்த நாளில் சீன துருப்புகள் வந்தன, இந்திய துருப்புகள் எதிர்த்தன. அங்கே வந்து ஒரு என்னென்னா, அந்த துருப்பில் வந்து இங்கே இந்த எல்லை பகுதியில் வந்து துப்பாக்கிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது.
ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? துவந்த யுத்தம் நடத்தினார்கள். கம்புகளாலும் கழிகளாலும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி கொண்டார்கள். 20 இந்திய வீரர்கள் அன்றைய தினம் அந்த இரவிலே உயிரிழந்தார்கள். சீனாவிலே எத்தனை பேர் இழந்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் 4 பேர் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்திய துருப்புகளின் தகவலின்படி அந்த இழப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனை வந்த பிற்பாடு பேச்சுவார்த்தைகளால் நடந்தன. அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் நடக்குது. ஜூலையில் அந்த பகுதியில் இருந்து அவர்கள் பின்வாங்கிக் கொள்வதாக, அதாவது அந்த கால்வான் பகுதியிலிருந்து பின்வாங்கிக் கொள்வதாக ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் அவர்கள் வேறு பல இடங்களிலேயும், அதாவது இந்த லடாக் பகுதியிலே வேறு பல இடங்களிலேயும் அவர்கள் சீன துருப்புக்கள் எல்லை தாண்டி, அந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்று சொல்லப்படுகிற நடப்பு கட்டுக்கோட்டை தாண்டி முன்னாலே வந்திருந்தன. கோக்ரா ஊற்று என்பது ஒன்று, தெப்சாங் சமவெளி என்கிற ஒன்று. இந்த இடங்கள்ல எல்லாம் அவர்கள் வந்திருந்தார்கள். அந்த 2020 ஜூலையில் இந்த கால்வான் பகுதியில் பின்னேறிய போது மற்ற பகுதிகளில் அவர்கள் பின்னேறவில்லை. இந்த பாங்காங் சோ என்கிற இடத்துல அவர்கள் 2021 பிப்ரவரியிலே தான் பின்னேறினார்கள். இதில் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு பெரிய ஏரி. அது குளிர்காலத்தில் வந்து அப்படியே ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் வர்ற பார்க்குற மாதிரி அப்படியே உறைந்து போயிருக்கும். அதில் நடந்து போகலாம், வாகனங்கள் மேலே போகலாம். அங்கே வந்து ஃபிங்கர்னு சொல்லுவாங்க, ஃபிங்கர் 1, ஃபிங்கர் 2, ஃபிங்கர் 3 விரல்கள் நீட்டிக்கிட்டு இருக்கும். அதில் இந்த மாதிரி 8 விரல்கள் இருக்குது. இந்த 8ஐயும் தாண்டி தான் இந்த நடப்பு கட்டுப்பாடு கோடு இருந்தது. இந்தியாவினுடைய ரோந்து மையம் இந்த விரல் 3 என்கிற இடத்துல இருந்தது. இந்த விரல் 3 அது ஃபிங்கர் 3க்கும் ஃபிங்கர் 8க்கும் இடையில ஒரு 8-9 கிலோமீட்டர் இருக்கும். இந்த பகுதிக்குள்ளே சீன துருப்புகள் வந்துவிட்டன. இந்த பகுதியிலிருந்து அவர்கள் 2021 பிப்ரவரியிலே தான் பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிற்பாடு பின்னேறினார்கள். அதற்கு பிற்பாடு இந்த கோக்ரா ஊற்று என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே வந்து அந்த பெட்ரோலிங் பாயிண்ட் 15, 17 என்கிற மாதிரி 2 இடங்கள். அங்கே இருந்து அவர்கள் 2022 செப்டம்பரில் பின்னேறினார்கள். என்றாலும் இந்த டெப்சாங் சமவெளியிலிருந்து அவர்கள் பின்னேறவே இல்லை. அங்கே அவருடைய துருப்புகள் இருந்தன. இதில் ஒரு ஒய் ஜங்ஷன் என்று சொல்வார்கள். இந்த ஒய் ஜங்ஷன் வந்து அதற்கு அப்பால பல ரோந்து மையங்கள் இருக்கின்றன. இந்த PP 10லிருந்து PP 13 வரை உள்ள ரோந்து மையங்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த தெப்சாங் அந்த ஒய் ஜங்ஷன் வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பு இருக்கும். இவர்கள் அந்த ரோந்து மையத்திலேருந்து இந்த ஒய் ஜங்ஷன் வரைக்கும் சீன துருப்புகள் இருந்தன. கடந்த அக்டோபர் மாதம்தான் அவர்கள் அந்த இடத்துலேருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்கிறார்கள்னா, அதில் கால்வான் பள்ளத்தாக்கு, பாங்கோங் ஏரி, கோக்ரா ஊற்று, இந்த தெப்சாங் சமவெளி, இந்த 4 இடங்களில் அவர்கள் எல்லை தாண்டி இருந்தார்கள். இந்த 4 இடங்கள்லேருந்து இப்பொழுது பின்னேறி விட்டார்கள். ஆனாலும் அந்த பகுதியில் வந்து அவர்கள் ஒரு நோ டிராஃபிக் ஜோன் மாதிரி வைத்திருக்கிறார்கள். அதனால் 2 பக்கமும் அதாவது இந்தியா துருப்புக்கள் ஏற்கனவே ரோந்து போய் கொண்டிருந்த பகுதிகளில் இப்போ ரோந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இதனால் இன்னும் அந்த பிரச்சனை இப்போ உயர்மட்டத்தில் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இதை நம்ம வந்து எப்படி அணுகலாம்? இப்போ நமக்கு இந்தியா நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சீனா தான் நம்முடைய அண்டை நாடு. ரெண்டு பெரிய மக்கள் தொகை உள்ள நாடு. ஆகவே அவர்களோடு ரெண்டு நாடுகளும் இணக்கமாக போவதுதான் ரெண்டு நாடுகளுக்கும் நல்லது, உலக அமைதிக்கு நல்லது. இப்போ இதை எப்படியெல்லாம் செய்யலாம்? இதற்கு பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து இந்த சர்வதேச வல்லரச நாடுகளோடு இந்தியா இணைந்து சீனாவை எதிர்விட வேண்டும் என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. இப்போது குவாட்ரிலேட்ரல் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. குவாட், சுருக்கமாக குவாட் என்று சொல்வார்கள். 4 நாடுகள், நாற்கரம் நம்ம தமிழில் சொல்லலாம். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, இந்த 4 நாடுகள் சேர்ந்திருக்கிற அமைப்பு. இந்த அமைப்பை சீனா ஆரம்பத்திலேருந்து எதிர்த்து கொண்டு வருகிறது. இதனுடைய நோக்கம் வந்து சீன எதிர்ப்பு என்பதுதான். இப்போ அமெரிக்காவுக்கு வந்து இன்றைக்கு மிகப்பெரிய எதிரியாக உருவாகி இருப்பது சீனா. இப்போ சீனாவுக்கு எதிராக இந்தியாவை நிறுத்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவுடைய நோக்கமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மேலை நாடுகளோடு சேர்ந்து சீனாவை நம்மாலே எதிர்க்க முடியுமா என்கிற கேள்வி நாம் தான் எழுப்பிக்கொள்ள வேண்டும். இப்போ அந்த 4 இடங்கள் இப்போ நம்ம பார்த்தோம். 2020லேருந்து 2024 வரைக்கும் 4 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன ஆகியிருக்கிறது. அவர்கள் துருப்புகளை பின்வாங்க இன்னும் சில ரோந்து மையங்களில் இந்திய துருப்புகளால் போக முடியவில்லை என்று சொல்கிறார்கள். இப்போ இதை இந்தியா தான் சாதித்திருக்கிறது. தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளின் மூலமாக இதை இந்தியா தான் சாதியில் எந்த வெளிநாட்டு அமைப்புகளும் அல்லது வெளிநாட்டு அரசாங்கங்களும் இதற்காக சீனாவின் மீது எந்த செல்வாக்கும் செலுத்தவில்லை. இன்றைக்கு சீனாவின் மீது வேறு யாரும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமையிலே அவர்கள் இல்லை. தாராளமயம் தொடங்கிய 80களில் பார்த்தீர்கள் என்றால் சீனாவுடைய உள்நாட்டு உற்பத்தியும் இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியும் கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு இந்திய உற்பத்தியை காட்டிலும் பல மடங்கு அதிகமாகிவிட்டது. அவர்கள் இந்தியாவைப் போல 3 மடங்கு இராணுவத்துக்கு செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வெளிநாடுகள் நம்பி, அதாவது இந்த மேலை நாடுகளை நாம் இந்த சீனாவோடு உள்ள இணக்கத்திற்காக நம்புவது என்பது ஒரு ராஜதந்திர ரீதியில் சரியாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுகிறது என்றால், நம்ம சீன பொருட்களை புறக்கணிக்கலாம். இந்த பிரச்சனை வந்த உடனேயே பல சீன செயலிகள் தடை செய்யப்பட்டன. சீனாவிலிருந்து ஒரு இங்கே பெரிய உள்கட்டமைப்பு பணிகள் நடக்கின்றன, மெட்ரோ ரயில் பணிகள் நடக்கின்றன, பாலங்கள் நடக்கின்றன, துறைமுகங்கள் பணிகள் நடக்கின்றன. இதிலெல்லாம் சீன ஒப்பந்ததாரர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் தடை செய்யப்பட்டார்கள். இப்படி பல விதங்களில் தடை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்றால், இன்றைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய வணிக பங்காளி யார் என்று பார்த்தால் சீனா தான். நம்முடைய மருந்து பொருட்கள், ஆட்டோமொபைல் பொருட்கள், கணினி சார்ந்த பொருட்கள், இதற்கெல்லாவற்றுக்குமான மூலப்பொருட்களை சீனா தான் வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சீனா உலக அளவில் அதாவது ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற பொருட்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே தயாரிக்கப்படுகிற பொருட்கள் கூட அத்தியாவசியமான மூலப்பொருட்களை வழங்குகிற ஒரு நாடாக இருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகத்திலே எந்த நாடும் இன்றைக்கு சீனாவுக்கு புறக்கணிக்க முடியாத ஒரு சக்தியாக அது வளர்ந்து விட்டது. இந்தியாவிலே மக்கள் வளம் இருக்கிறது. இந்தியாவிலே பல நமக்கு நம் முறையான கல்வியையும் ஆரோக்கியத்தையும் நம்முடைய மக்களுக்கு வழங்கினால் இந்தியாவால் நிச்சயமாக சீனாவுக்கு இணையாக அதற்கு மேலாக கூட வர முடியும். ஆனால் அதற்கு நீண்ட காலமாக நாம் திட்டமிட வேண்டும். அது இப்போதைக்கு நாம் சீன பொருட்களை புறக்கணிப்போம் என்று சொல்லுவதனால இந்த பிரச்சனையை நம்மால் நேரிட முடியாது. கள யதார்த்தம் என்பது அதற்கு நேர் எதிராக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதில் வந்து இப்போ இந்த அக்ஸை சின்னா முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஆள் அரவமற்ற ஒரு இடம். இங்கே யாரும் வசிக்க முடியாது. கிட்டத்தட்ட 1960கள் அதற்கு முன்னாலே இருந்து அது சீனாவுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. இன்றைக்கும் நான் அது இந்தியாவினுடைய ஒரு பாகமாக நம்முடைய வரைபடங்களிலே காட்டிக் கொண்டிருக்கிறோம். அது தேவைதானா என்பதை நமக்குள்ளுக்குள்ளே நாம் விவாதிக்க வேண்டும். அதை முன்னாலே அந்த சமரச ஏற்பாடுகள் எல்லாம் பல சக்தி வாய்ந்த தலைவர்கள் இருந்தபோது, நேரு இருந்தபோது, இந்திரா காந்தி இருந்தபோது, எல்லாம் அந்த வாஜ்பாய் இருந்த போதெல்லாம் இந்த சமரச ஏற்பாடுகள் முன்மொழியப்பட்டு பின்வாங்கி கொள்ளப்பட்டன. என்றால் மக்களிடத்தில் நம்முடைய இடத்தை விட்டு கொடுப்பதா என்கிற ஒரு அச்சம் அவரோட மக்கள் மத்தியில் அதை எப்படி பார்க்கப்படும் என்கிற அச்சம் அந்த தலைவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். ஆகவே அதை பற்றி நாம் எல்லை என்பது என்ன? எல்லை என்பது ஒரு கோடு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு எல்லை கோடு போட்டார்கள். அப்போ எவ்வளவு அந்த இங்கிருந்த மக்கள் அங்கே போனார்கள், அங்கிருந்த மக்கள் இங்கே வந்தார்கள். எத்தனை எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தார்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் வன்புணர்வுக்குள்ளானார்கள். அப்படிப்பட்ட ஒரு எல்லைக்கோட்டை நீங்கள் இந்த அக்ஸை சீனில் இருக்கிற எல்லைக்கோட்டோடு ஒப்பிட்டால் என்ன, நாளைக்கு ஒரு இந்த பகுதி இப்போ சீனாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதி இன்னாருக்கு சொந்தம் என்று, இந்தியாவுக்கு சொந்தம் என்றோ அல்லது சீனாவுக்கு சொந்தம் என்றோ ஒரு முடிவெடுக்கப்பட்டால் அதற்கு அடுத்த நாள் என்ன ஆகும் என்றால் ஒன்றாகாது. அதனால் இங்கே மக்கள் யாருமே வசிக்கவில்லை. ஆகவே நாம் அந்த கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ற வகையில் ஒரு திறந்த விவாதங்கள் நடக்க வேண்டும். இன்னொரு விஷயம் வந்து, இப்போது அரசாங்கம் எல்லா செய்திகளையும் இப்போ சமீபத்தில் கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த பிரச்சனையை பற்றி பாராளுமன்றத்தில் பேசினார். ஆனால் எந்த எதிர்க்கட்சியும் அதை பற்றி விவாதிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இப்போ நமக்கு இந்தியாவில் பல போர்கள் நடந்திருக்கின்றன. 62 போர் சீனாவுடன் உள்ள போர், அது இந்தியாவிற்கு வெற்றி வாய்ப்பை தரவில்லை. 65 பாகிஸ்தானில் ஒரு போர் ஏற்பட்டது, அது வெற்றி தோல்வியின்றி முடித்துக் கொள்ளப்பட்டது. 71 பங்களாதேஷுக்காக பாகிஸ்தானோட போர் நடந்தது. 1990 கார்கில் யுத்தம் நடந்தது. 71லையும் 90லையும் இந்தியா பெரிய வெற்றி ஈட்டியது. அப்போ போர்களில் இந்தியா வெற்றி ஈட்டியிருக்கிறது, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது, வெற்றி தோல்வி இல்லாமல் ராவில் முடிந்திருக்கிறது. முடிவு எப்படியாக இருந்தாலும் இந்த மாதிரி யுத்தங்கள் வந்தபோது இந்தியா காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை ஒற்றை கட்டாக இருந்திருக்கிறது. எல்லா கட்சிகளும், எல்லா அமைப்புகளும், சகல மக்களும் இந்திய அரசாங்கத்தினுடைய பின்னால் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய வரலாறு. ஆகவே மக்களிடத்தில் இதை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்லுவதன் மூலம் இந்த பிரச்சனையை என்ன இப்போது என் நிலைமை என்பதை பல விதத்திலையும் அரைகுறையாக வருகிற தகவல்களை வைத்து பத்திரிகைகள் எல்லாம் யூகத்தில் எழுதுகின்றன. இப்போ நான் சொன்ன பல விஷயங்கள் கூட அந்த மாதிரி யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் தவிர எல்லாம் அரசாங்கத்திலிருந்து நேரடியாக சொல்லப்பட்ட விஷயங்கள் அல்ல. இதற்கு பதிலாக இதை ஒரு டிரான்ஸ்பரன்சி ஓடு எல்லா விஷயங்களையும் முன்வைத்து ஒரு விவாதத்திற்கு கொண்டு வரலாம். இன்னொன்று, நம்முடைய அண்டை நாடுகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த அண்டை நாடுகளுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற உறவு முக்கியமானது. ஆகவே அண்டை நாடுகளோடு நாம் ஒரு நல்ல இணக்கத்தை பேணுவதன் மூலம் சீனாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். எல்லை கோடு ஒரு இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இன்னொரு யுத்தம் வருவதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்படி யுத்தம் என்பது எப்போதும் ஒரு அழிவைத்தான் கொண்டு வரும். அதனாலே எந்த அபிப்பிராய வித்தியாசங்களும் தீர்த்து கொள்ளப்பட்டதாக வரலாறு இல்லை. மாறாக கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும் என்பதுதான் வரலாக இருக்கிறது. ஆகவே நாம் அதை திறந்த மனத்தோடு அணுக வேண்டும். அரசாங்கம் எல்லா செய்திகளையும் மக்களிடத்திலே கொண்டு, அதாவது இராணுவ ரகசியங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டியதில்லை, ஆனால் பொதுவான விஷயங்களை வெளியே கொண்டு வரலாம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, சீனா ஒரு கட்சி ஆட்சி நடக்கிற நாடு, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆகவே மக்களிடத்திலே திறந்த விவாதங்களை உருவாக்க வேண்டும். அண்டை நாடுகளோடு இணக்கமான நிலைமையை பேண வேண்டும். இப்படியெல்லாம் செய்கிற போது நம்முடைய மக்கள் வளத்தை பெருகி நாம் நம்ம ஒரு வணிகத்தில் முன்னேறுகிற ஒரு நாடாக முன்னேறிக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்கிற போது சீனா இந்தியாவும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளரும். அப்படி வளர்கிற போது இந்த எல்லை பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமலாகும் அல்லது குறையும். நாம் அண்டை நாடுகளோடு நல் உறவை பேணுவதன் மூலமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவதன் மூலமும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். எல்லை என்பது ஒரு கோடு, அதற்கப்பால் அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்பதை நாம் நிறுத்தி அதை ஒரு தேசியவாதமாக பார்க்காமல் ஒரு சமரச மனப்பான்மையோடு இதை அணுக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடு, மக்கள் வளமுள்ள நாடு. நம்மால் இந்த பிரச்சனையை நேரிட முடியும். இந்தியாவிற்கு அதற்கான எல்லா தகுதியும் திறமையும் இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனையையும் இந்தியா தாண்டி வரும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய வாவ் தமிழாவுக்கும் இத்தனை நேரம் இந்த உரையை கேட்டுக்கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.